அனைவருக்கும் வணக்கம். இது கிருத்திக் வானிலை அறிக்கை. இன்றைக்கு தேதி செப்டம்பர் 27ஆம் தேதி அதிகாலை வானிலை அறிக்கை. தற்போது நேரம் பார்த்தீங்கன்னா 4:30 மணி அளவில் இந்த காணொலியை பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். காரணம் தமிழகத்திற்கான மழை வாய்ப்பை அறிவித்து பெரும்பாலும் விவசாயிகளுக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் மற்றும் பொதுமக்களுக்கான சில எச்சரிக்கைகளும் அறிவிக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளேன். அதனால் இந்த காணொலியை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் இறுதி வரைக்கும் கேளுங்க. சில முக்கியமான தகவலையும் எச்சரிக்கைகளும் மற்றும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் இந்த காணொலியில் நான் சொல்லியிருப்பேன். அதனால் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இன்றைய வானிலை அமைப்பு தற்போது தமிழக வடகடலோர மாவட்டங்களில், வட உட்புற மாவட்டங்களில் தற்போது ஆங்காங்கே மழைப்பொழிவு காணப்பட்டிருக்கிறது. குறிப்பாக புதுச்சேரி பகுதிகளில் தற்போது ஒரு 4 மணி அளவில் கனமழை பொழிவு, 4 மணி தொடங்கிய மழைப்பொழிவு 4:30 வரைக்கும் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரம் நல்ல ஒரு மழைப்பொழிவு புதுச்சேரியில். தற்போது தான் மழைப்பொழிவு ஓய்ந்து தூறலாக பொழிந்து வருகிறது. அதே போல் நிறைய இடங்களில் விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, அதே போல் பார்த்திங்கன்னா திருக்கோவிலூர், மரக்காணம், மதுராந்தகம் பகுதிகளிலும் மழைப்பொழிவு காணப்பட்டிருக்கும். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இது அதிகாலை நேரங்களில் பெய்யக்கூடிய வெப்பசலன மழைப்பொழிவு தாமதமாக தொடங்கியிருக்கிறது. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா அதாவது மாலையே தொடங்கக்கூடிய மழைப்பொழிவு தான் இது. மாலை இரவு நேரங்களில் தொடங்கக்கூடிய மழை என்பது தாமதமாக அந்த உயர்மட்ட மேகங்கள் இருந்த காரணமாக மழைப்பொழிவு தாமதமாக நள்ளிரவு அதிகாலை நேரங்களில் கொடுத்து வருகிறது. பெரும்பாலும் காலை 6 மணிக்குள் மழைப்பொழிவு ஓய்ந்துவிடும் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும். அதற்கு பிறகு படிப்படியாக வெயில் என்பது காணப்படும். இன்றைய மாலை இரவு நள்ளிரவு நேரங்களில் இடிமழை பொழிவை பொறுத்த வரைக்கும் தினசரி வட கடலோரம் வட உட்புற மாவட்டங்களில் மழைப்பொழிவு இருக்கும். அதே போல் டெல்டா மாவட்டங்களிலுமே இன்று கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக பார்த்திங்கன்னா தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர் மற்றும் கடலூர், அதாவது அதற்கு வடக்கே இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களுக்குமே கூடுதல் பரப்பில் இன்று வந்து மாலை, இரவு, நள்ளிரவு நேரங்களில் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா அதே போல் சேலம், நாமக்கல், கிருஷ்ணகிரி, தருமபுரி இந்த மாவட்டங்களுக்கும் இன்று வந்து பெரும்பாலும் மழை என்பது ஒதுக்குவதற்கான வாய்ப்புகள் என்பது குறைவாக இருக்கும். ஒதுக்குதல் என்பது எங்கே தெரியுமா இருக்கும்? பெரும்பாலும் இந்த சேலம் மேற்கு பகுதியில் சில பகுதிகளை ஒதுக்கலாம். ஆனால் ஈரோடு பகுதிகளில் இன்று வந்து சற்று குறைவாக இருக்கிறது. பெரும்பாலும் ஒரு லேசான மிதமான மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் உறுதி இல்லை. காரணம் வந்து காற்று இன்னும் குறையணும். நாளை வந்து ஈரோடு பகுதிகளில் மழை வாய்ப்பு உறுதியாக தெரியுது. இன்று வந்து ஒரு கூடுதல் வாய்ப்பாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம் ஈரோடை பொறுத்த வரைக்கும். ஆனால் சேலம், நாமக்கல் வந்து வாய்ப்பு கூடுதல், அதாவது வாய்ப்பு கிட்டத்தட்ட உறுதியாக தெரியுது இன்று. பெரும்பாலும் கிருஷ்ணகிரி, தருமபுரி மற்றும் வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, அதே போல் மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் மற்றும் காரைக்கால், திருச்சியின் வடக்கு பகுதி, அதே போல் திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, அதே போல் விருதுநகரின் வடக்கு பகுதி, விருதுநகர் வரைக்கும் இன்று வந்து பெரும்பாலும் ராமநாதபுரம் கமுதி பகுதி வரைக்கும் இன்று வந்து பெரும்பாலும் மாலை, இரவு, நள்ளிரவு நேரங்களில் கூடுதல் பரப்பில் மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். இன்று முதல் தமிழகத்தில் வெப்பசலன மழைப்பொழிவு தீவிரமடைகிறது. இன்று முதல் தொடங்கக்கூடிய மழைப்பொழிவு இன்றைய விட நாளை வந்து பெரும்பாலான மாவட்டங்களை மழைப்பொழிவு தொடங்கிடும். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா நாளை வந்து மேற்கு தொடர்ச்சி மலை, அதே போல் நீர்பிடிப்பு பகுதிகள், அதே போல் பார்த்திங்கன்னா தென் மாவட்டமான திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், அதே போல் இந்த பகுதிகளில் நாளை வந்து மழை வாய்ப்பு கிட்டத்தட்ட உறுதியாக தெரியுது. அதே போல் அதற்கு வடக்கே இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களும் திருச்சி உட்பட நாளை திருச்சியில் மழைப்பொழிவு எட்டிடும். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா அந்த திருச்சி தெற்கு பகுதி, அதே போல் திருச்சியின் மையப்பகுதி, திருச்சி நகரப்பகுதிகள் கூட நாளை வந்து மழை வாய்ப்பு கிட்டத்தட்ட மழைப்பொழிவு எட்டிடும். இன்றே வந்து வாய்ப்பு கூடுதலாக வச்சுக்கலாம் திருச்சியை பொறுத்த வரைக்கும். இருந்தாலும் நம்ம வந்து திருச்சியின் வடக்கு பகுதியில் மழை வாய்ப்பு உறுதியாக தெரியுது. அதே போல் திருச்சியின் தெற்கு பகுதிகளில் கூட ஆங்காங்கே மழைப்பொழிவு தெரிகிறது. பெரும்பாலும் இந்த திண்டுக்கலை ஒட்டிய பகுதி, நத்தம் திருச்சி இடைப்பட்ட பகுதி, அதே போல் திருச்சி மதுரை இடைப்பட்ட பகுதியில் மழை வாய்ப்பு என்று வந்து சற்று கூடுதலாக தெரியுது. ஆனால் திருச்சியின் மையப்பகுதியில் வந்து மழை வாய்ப்பு இன்று ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கொள்ளுங்கள். ஆனால் நாளை வந்து கண்டிப்பாக உறுதியாக பெய்யும். ஆனால் மேகமூட்டம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மேகமூட்டம், தூறல், சாரல் இந்த வானிலைக்கான வாய்ப்புகள் இருக்குது திருச்சியை பொறுத்த வரைக்கும். அதே போல் கடந்த சில நாட்களாக வெயில் வாட்டிய நிலையில் தமிழகத்தில் ஒரு வெயில் என்பது காணப்பட்டிருக்கும். இதன் காரணமாக இந்த முதல் மழை என்பது இன்று தான் தொடங்குது. அப்படின்னு இருக்கும்போது ஒரு காற்றுடன் கூடிய ஒரு ஒரு தீவிரமான ஒரு மழைப்பொழிவாக இருக்கும். இந்த ஏதாவது பெய்கிற இடங்களில் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த கோடை காலத்திலலாம் பார்த்திங்கன்னா ஒரு மேகமூட்டமே பார்த்திங்கன்னா அப்படியே ரொம்ப வலுவாக வரும். அப்படியே செல்ஃபு க்ளவுடுன்னு சொல்லுவாங்க, பெருசாக நீட்டாக ஃபார்ம் ஆகி வரும் க்ளவுடு. அதுக்கப்புறம் ரொம்ப கருப்பாக இருக்கும். அந்த மாரி ஒரு தீவிரமாக இருக்கும். மேகம் பார்த்தாலே அப்படியே ஆக்ரோஷமாக வரும். அந்த மாரி முதல் மழையில் மட்டும் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இப்போ இன்று வந்து அந்த மாரி பெரும்பாலும் இந்த உள் மாவட்டங்கள்லாம், டெல்டா மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள்லாம், மத்திய உள் மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு இப்படி தான் இருக்கும். முதல் மழை என்பது இன்றைக்கு இப்படி தான் இருக்கும் பெரும்பாலும். அதே போல் மழைப்பொழிவுக்கு முன்பு காற்று இருக்கும். காற்று வந்து சற்று வந்து இந்த தரைக்காற்றுன்னு சொல்லுவாங்க. இந்த மழைக்கு முன்பு வந்து தரைக்காற்று என்பது வீசும். வடகடலோரம் வட உட்புற மாவட்டங்களில் பிரச்சனை கிடையாது. ஏன்னா அங்கே வந்து தினசரி மழைப்பொழிவு காணப்பட்டுருக்கு. இது முதல் மழை கிடையாது அவங்களுக்கு. அதனால் அவங்களுக்கு இதில் டெல்டா மாவட்டங்கள், அதற்கு தெற்கே இருக்கக்கூடிய டெல்டா மாவட்டங்கள், மயிலாடுதுறை முதல் ராமநாதபுரம் வரை இருக்கக்கூடிய பகுதிகளில் வந்து சற்று வந்து காற்றுடன் கூடிய மழைப்பொழிவாக இருக்கும். அதே போல் இடி மின்னலுடன் கூடிய கனமழையாக இருக்கும். நல்ல ஒரு மழைப்பொழிவாக இன்று வந்து மாலை இரவு நேரங்கள் எதிர்பார்க்கலாம். இன்றைய விட நாளை 28 நாளை வந்து மேலும் கூடுதல் பரப்பில் இந்த திருநெல்வேலி, தென்காசி, அதே போல் மேற்கு தொடர்ச்சி மலையெல்லாம் வந்துடும். நாளை வந்து 28ஆம் தேதியை விட 29ஆம் தேதி பார்த்திங்கன்னா கணவாய் பகுதிகள், காற்று பகுதிகள், தமிழகம் முழுவதுமே பெரும்பாலும் மழைப்பொழிவு தொடங்கிவிடும். 29ஆம் தேதி 29, 30 அப்படியே பார்த்திங்கன்னா தொடர்ந்து மழைப்பொழிவு தான். அது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மாலை இரவு நேரங்களில், தினசரி மாலை இரவு நேரங்களில் ஒரு குறிப்பிட்ட இடங்களில் நல்ல ஒரு மழைப்பொழிவு சற்று பரவலாகவே பொழிவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா அக்டோபர் 5, 6ஆம் தேதி வரைக்கும் இந்த சுற்று வெப்பசலன இடையிடை மழைப்பொழிவு தமிழகத்தில் தீவிரமாக காணப்படும், பரவலாக காணப்படும். அதனால் விவசாய பெருமக்களுக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுங்கள். குறிப்பாக டெல்டா மாவட்டங்களில் மழையை எதிர்நோக்கக்கூடிய பணிகள் ஏதாவது இருந்தால் பகல் நேரங்களில் செய்யலாம். மாலை இரவு நேரங்களில் தான் மழைப்பொழிவு இருக்கும். அதனால் வந்து இன்று வந்து அதே போல் மழையை, அதாவது மழை வேண்டி தூறல் சாரல் சார் தூறலாவது போடாத சார், சாரலாவது போடாதா அப்படின்ற எதிர்பார்க்கக்கூடிய மாவட்டங்களில் கண்டிப்பாக இன்று வந்து மழை எதிர்பார்க்கலாம். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா டெல்டா மாவட்டங்களில் அதே போல் டெல்டா மாவட்டங்களில் அறுவடை செய்யும் விவசாயிகள் பார்த்திங்கன்னா பாதுகாப்பாக அறுவடை செய்ய வேண்டும். அதே போல் நெல் தானியங்களை வந்து மூடி பாதுகாக்குங்க. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா சேஃபாக மேலே சாக்கு போட்டு மூடிடுங்க. ஏன்னா மாலை இரவு நேரங்கள் மழைப்பொழிவு இருக்கும் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா. அதனால் வந்து தண்ணி பட்டே இதாக இருக்கலாம், வேஸ்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து பாதுகாப்பாக பணிகளை செய்து கொள்ளுங்கள். முதல் மழை என்பது வந்து காற்றுடன் கூடிய ஆக்ரோஷமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் காற்றெல்லாம் அடிக்கும். வாழை மரங்கள் வந்து சற்று வந்து இதாகலாம். இந்த தஞ்சாவூர் பகுதிகளில், தஞ்சாவூர் திருச்சி பகுதியில் இருக்கக்கூடிய வாழை மரங்களில் சற்று வந்து சில வாழை, அதாவது ரொம்ப இதாக இருக்கக்கூடிய வாழை மரங்கள்லாம் கொஞ்சம் லைட்டாக வந்து இப்படி அந்த கிளை வந்து உடஞ்சி அப்படியே கீழே பெண்டாக வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் பார்த்திங்கன்னா அந்த செங்கல் சூளை செய்யும் விவசாயிகள் பார்த்திங்கன்னா செய்யும் பணிகள் வந்து பெரும்பாலும் பகல் நேரங்களில் செய்து கொள்ளுங்கள். ஒரு 3-4 மணிக்குள்ளே முடிச்சிடுங்க பெரும்பாலும் செங்கல் சூளை செய்யும் பணிகளை. அதற்கு மேல் வந்து பணியை செய்ய வேண்டாம் பெரும்பாலும். ஏன்னா மழை வந்துருச்சு அப்படின்னா கஷ்டமாயிடும். தண்ணி பட்டு அந்த செங்கல் நீங்கள் பண்ணது எல்லாமே வேஸ்ட் ஆகிடும். அதனால் பெரும்பாலும் 4 மணிக்குள்ளே மூடி பணிகளை முடித்து கொண்டு அதை எல்லாத்தையுமே மூடிடுங்க. செங்கலை வந்து ஃபுல்லாக மூடி பாதுகாப்பாக ஒரு இடத்துல வச்சுருங்க. பெரும்பாலும் டெல்டா மாவட்டங்களும் சரி, வட கடலோர வட மாவட்டத்திலும் சரி, இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய செங்கல் சூளை செய்யும் விவசாய பெருமக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் 6ஆம் தேதி வரைக்கும் தமிழகத்திற்கான மழை வாய்ப்பு என்பது தீவிரமாக இருக்கும். அதற்கு மேல் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து மாலை இரவு நேரங்களில், தினசரி மாலை இரவு நேரங்களில் தீவிரம், அதாவது தீவிரம் குறைந்திருக்கும். பெரும்பாலும் 5ஆம் தேதி 6ஆம் தேதிக்கு பிறகு இந்த அளவுக்கு பரவலாக பெய்யாது, தீவிரம் குறைந்துடும். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா 6ஆம் தேதிக்கு மேலே மீண்டும் வந்து அடுத்த வளிமண்டல சுழற்சி உருவாகும் பட்சத்தில் மீண்டும் மழைப்பொழிவு தமிழகத்தில் தீவிரமாக காணப்படும். அது வந்து 10ஆம் தேதிக்கு மேலே மீண்டும் ஒரு வளிமண்டல சுழற்சி தமிழகம் அருகே வந்து, அது தமிழகம் அருகே வரும். தமிழகம் அருகே வந்து பெரும்பாலும் பார்த்திங்கன்னா அது வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாடு கடலோரம் உட்பட அந்த பகுதிகளில் நல்ல ஒரு மழைப்பொழிவை பெரும்பாலும் எதிர்பார்க்கலாம். 10ஆம் தேதிக்கு மேலே அது வாய்ப்பாக எடுத்துக்கொள்ளுங்கள். வரக்கூடிய நாட்களில் நம்ம துல்லியமாக அறிவிக்கலாம். வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் நம்மளுடைய ஆய்வு முடிவின்படி பார்க்கும் பொழுது நேற்று தீவிர ஆய்வு முடிவு நடந்து கொண்டிருக்கிற வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும், அதாவது கடந்த ஆண்டுகளில் முன்கூட்டியே தொடங்கிய ஆண்டுகளில் பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு எப்படி இருந்திருக்கு அப்படின்ற ரெக்கார்டை வந்து நான் எடுத்து பார்த்தேன். அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது நம்ம வந்து 2008, அதே போல் 2005, அதாவது 2005, 1997 இந்த ஆண்டுகளெல்லாம் வடகிழக்கு பருவமழை முன்கூட்டி தொடங்கியிருக்கு. இந்த 10ஆம் தேதி, 11ஆம் தேதி, 12ஆம் தேதி இந்த தேதிகளை தொடங்கியிருக்கு. அந்த தொடங்கிய ஆண்டுகள்லாம் பார்த்திங்கன்னா எக்ஸஸான ரெயின்ஃபால் தான், அதாவது சராசரி விட கூடுதலான மழைப்பொழிவு தான் கிடைச்சிருக்கு. அதன் அடிப்படையில் பார்க்கும்பொழுது இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் 13ஆம் தேதி முதல் 16ஆம் தேதி இடைப்பட்ட நாட்களில் ஏதேனும் ஒரு சில, அதாவது ஏதேனும் ஒரு நாட்களில் வந்து இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை முன்கூட்டி தொடங்குகிறது. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா அது IMD அஃபிஷியலாக வந்து அறிவிக்கக்கூடிய நாளாக இந்த 13ஆம் தேதி முதல் 16ஆம் தேதி இடைப்பட்ட நாட்களில் ஏதேனும் ஒரு நாளாக இருக்கும். பெரும்பாலும் 15ஆம் தேதி தொடங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதை வந்து நம்ம இன்னும் துல்லியமாக உறுதியாக வரக்கூடிய நாட்களில் அறிவிக்கிறேன். அதுபோல் தொடக்க நிலை வந்து ஒரு நிகழ்வோடு தான் தொடங்கும். அதாவது பெரும்பாலும் பார்த்திங்கன்னா 20ஆம் தேதிக்கு மேலே ஒரு நிகழ்வானது வந்து தமிழகமோ அல்லது தெற்காந்திரா ஈடுபடும் பகுதியிலே வந்து கடலோர மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் மழையை தொடக்கிவிட்டு பிறகு பார்த்திங்கன்னா ஒரு 3, அதாவது 2-3 நாட்களில் மழைப்பொழிவு பெரும்பாலும் தீபாவளிக்கு முன்பு ஒரு மழைப்பொழிவு கொடுக்கும். அதாவது 25ஆம் தேதி 26ஆம் தேதி வரைக்கும் ஒரு மழைப்பொழிவு கொடுக்கும். பிறகு தீபாவளியை ஒட்டி நாட்களில் கிழக்கு திசை காற்று மழையாக இருக்கும். பெரும்பாலும் பெரிய அளவில், அதாவது பாதிக்கும் மழை இருக்காது, சீரான மழைப்பொழிவு தீபாவளி ஒட்டிய நாட்களில் பெரும்பாலும் இருக்கும். அதே போல் தீபாவளிக்கு பிறகு தான் பார்த்திங்கன்னா அடுத்த நிகழ்வு ஒரு வலுவான நிகழ்வு ஒன்று வந்து நவம்பர் முதல் அல்லது இரண்டாவது வாரத்தில் தமிழகம் அல்லது வட தமிழகம் அல்லது டெல்டா மாவட்டங்களை ஒட்டி வந்து ஒரு நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். பிறகு அடுத்தடுத்த நிகழ்வுகள் நவம்பர் டிசம்பர் மாதங்களில் தொடர்ச்சியாக இருக்கும். அதனால் வந்து இந்த ஆண்டு வந்து வடகிழக்கு பருவமழைக்கான நல்ல ஒரு மழைப்பொழிவை தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்க்கலாம். குறிப்பாக கடலோர மாவட்டங்களில் சராசரி விட கூடுதலான மழைப்பொழிவும், உள் மாவட்டங்களில் ஒரு சில உள் மாவட்டங்களில் சராசரி விட கூடுதலான மழைப்பொழிவும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பெரும்பாலும் சராசரியை ஒட்டி, அதாவது இயல்பான மழைப்பொழிவை பெரும்பாலும் உள் மாவட்டங்களில் கிடைக்கும். சில உள் மாவட்டங்களில் சராசரி விட கூடுதலான மழைப்பொழிவும் பெரும்பாலும் கிடைக்கும். கடலோர மாவட்டங்கள் நாகப்பட்டினம் முதல் சென்னை வரை இருக்கக்கூடிய கடலோர மாவட்டங்களில் சராசரி விட கூடுதலான மழைப்பொழிவையும் எதிர்பார்க்கலாம். அதே போல் தென் மாவட்டங்களை பற்றி இது சொல்ல மாட்டீங்களே சார் அப்படின்னு கேட்காதீங்க. பெரும்பாலும் தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் மாதங்களில் நல்ல ஒரு மழைப்பொழிவு தெரிகிறது. அதே போல் பார்த்திங்கன்னா நவம்பர் மாதங்களில் தீவிரம் இல்லாமல் இருந்தாலும் டிசம்பர் இரண்டாவது வாரத்துக்கு பிறகு தென் மாவட்டங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்து டிசம்பர் இறுதிக்குள் பெரும்பாலும் வடகிழக்கு பருவமழை முடிவுக்கு வரும் இந்த ஆண்டு. காரணம் வந்து வடகிழக்கு பருவமழை இந்த ஆண்டு வந்து கொஞ்சம் முன்கூட்டி தொடங்குறதுனால பெரும்பாலும் டிசம்பர் இறுதிக்குள்ளே வடகிழக்கு பருவமழை இந்த ஆண்டு வந்து அதாவது விலகிடும் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா. அதாவது இந்த ஜனவரி மாதங்களில் பெய்யக்கூடிய மழைப்பொழிவுலாம் பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு அதாவது பெரும்பாலும் பார்த்திங்கன்னா லானினா அமைப்பு தீவிரமாக இருக்கும் பட்சத்தில் ஜனவரி மாதங்களில் மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். பொங்கலை ஒட்டிய நாட்களில் வலுக்குறைந்த லானினாவாக இருக்கிற காரணமாக பெரும்பாலும் டிசம்பருக்குள்ளே மழைப்பொழிவை முடித்துக்கொள்ளும். அதனால் வந்து ஜனவரி வரைக்கும்லாம் மழைப்பொழிவு இந்த அடுத்த ஆண்டுலாம் பெரிய அளவில் கிடைக்காது. ஏன்னா குளிர் வந்துடும். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா குளிர்காலமாக ஆரம்பிச்சிடும் ஜனவரி பிப்ரவரி மாதங்களில். அதனால் தொடர்ந்து இணைந்திருங்கள், வானிலை அறிக்கையுடன் இணைந்திருங்கள். வானிலை என்பது மாற்றங்களுக்கு உட்பட்டது. தொடர்ந்து இணைந்திருந்தால் மட்டுமே திட்டமிட்ட வேளாண்மை செய்ய முடியும். விவசாய பெருமக்களுக்கு விவசாய பெருமக்கள் அதுக்கு தகுந்தாற் போல் திட்டமிட்ட வேளாண்மை செய்யுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள்.